அருமை அண்ணன் நா. பாலன் அவர்கள் அருமை அண்ணன் செம்மொழி அவர்களுக்கு சால்வை போர்த்துவார். பேரவையினுடைய துணை செயலாளர் சந்தானகிருஷ்ணன் அவர்கள், அதே போல வட்டக்கழகத்துடைய செயலாளர் ஹரிகிருஷ்ணன் அவர்கள், ஹரிகிருஷ்ணன் பாபு அவர்கள், மாவட்டத்துடைய எம்ஜிஆர் இளைஞர் செயலாளர் பாலசுப்ரமணியன் அவர்கள், வடசென்னை மாவட்ட கழகத்துடைய பொருளாளர் அருமை அண்ணன் முன்னாள் கவுன்சிலர் அந்த இம்தியாஸ் அவர்கள், சிவலிங்கம் அவர்கள், அதே போல வட்டக்கழகத்துடைய செயலாளர் யுவராஜ் அவர்கள், வட்ட பகுதி கழகத்துடைய ஹரிகிருஷ்ணன் அவர்கள், வட்ட தலைவர் அவர்கள், பகுதி இணைச் செயலாளர் வசந்தி மூர்த்தி அவர்கள், அதே போல 78 வட்டக்கழகத்துடைய நிர்வாகி, அதே போல வசந்தி மூர்த்தியுடைய மகன் பி சுரேஷ் அவர்கள், வட்டக்கழகத்துடைய செயலாளர் நூர்லா அவர்கள், வட்டக்கழகத்துடைய செயலாளர் சுகுமார் அவர்கள், போடு ஜி தினேஷ் அவர்கள், 58வது வட்டக்கழகத்துடைய சந்திரகுமார் அவர்கள், எம் சுரேஷ் அவர்கள்.
இந்த மேடைக்கு பின்னாடி கூட்டத்தை கேட்கும் போது முன்னால பார்த்தா இன்னைக்கு நீங்க தான் மிஸ் வழக்கறிஞர் அதில் வந்துருங்க. இங்க வா. நாராயணன், நாராயணன், நாராயணா, கொஞ்சம் முன்னாடி போய் நீ வழி காட்டலாம். உன் பின்னாடியே போனா அவன் பின்னாடி நீ போ. நீ ஏப்பா, நீ முன்னாடி போப்பா.
பாசறை செயலாளர் பாபுஜி அவர்கள், அண்ணா தொழிற்சங்கத்துடைய செயலாளர் பி ஜெயபால் அவர்கள், எம்ஜிஆர் மாவட்டத்துடைய பகுதி செயலாளர் பொன் பன்னீர்செல்வம் அவர்கள், 78 வட்டக்கழகத்துடைய பகுதி பிரதிநிதி ஆர் சரவணன் அவர்கள், வழக்கறிஞர் பிரிவுடைய செயலாளர் வழக்கறிஞர் பிரோஸ் அவர்கள், வட்டக்கழகத்துடைய பகுதி பிரதிநிதி உமா சங்கர் அவர்கள், பாலகிருஷ்ணன் அவர்கள், வட்டக்கழகத்துடைய பொருளாளர் ஆட்டோ ரகு அவர்கள், 78 வட்டக்கழகத்தின் சார்பாக அருமையன் அவர்கள் சார்பு. வட்டக்கழகத்துடைய மகளிர் அணி செயலாளர் போர்ப்படை தளபதி அன்னை அக்கா வேளாங்கண்ணி அவர்கள்.
கழகத்தின் பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர், இந்தியாவிலே அதிக பேர் பேசுகிற மொழி, அதிக மாநிலங்களிலே பேசுகிற மொழி. எனவே அந்த மொழியை நீங்கள் தென்னாட்டவர்கள் பொது மொழியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். உடனே அதான் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் என்று சொல்லுவார்கள். உடனே கேட்கிறார், உங்களுடைய தேசிய பறவை எது? வடநாட்டு தலைவர் சொல்லுகிறார்கள், நம்முடைய நாட்டினுடைய தேசிய பறவை மயில். அப்படி அதிக அளவிலே இருக்கிற பறவை தேசிய பறவையாக ஆக்க வேண்டும் என்று சொன்னால் மயில் தேசிய பறவையாக இருக்காது, காகங்கள் தான் தேசிய பறவையாக இருக்க முடியும் என்று சொன்னார். அடுத்து கேட்கிறார், உங்களுடைய தேசிய விலங்கு எது என்று கேட்கிறார். இது விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது நாடாளுமன்றத்திலே. அப்படி வடநாட்டு தலைவர் சொல்லுகிறார், புலி என்று சொல்லுகிறார். அப்பொழுது அதிக அளவிலே இருக்கிற மிருகங்கள் அது விலங்குதான் தேசிய விலங்காக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாய்கள் தான் தேசிய விலங்காக இருக்க வேண்டுமே தவிர புலி இருக்க முடியாது என்று சொல்லுகிறார். அப்படியே அமைதியாக உட்கார்ந்து விட்டார். நான் இதை எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், அவர் கரை கண்டவர், சாதாரணமாக அல்ல. அவ்வை பிராட்டி சொல்லி இருக்கிறார், கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு என்று சொன்னார். அது நமக்கு பொருந்தும். ஆனால் அண்ணா அவர்களுக்கு அவர் கல்வியிலே கரை கண்டவர். அதனால்தான் அந்த அளவிற்கு எதை எடுத்தாலும் அப்போதைக்கு அப்போதை பதில் சொல்லுகிற அளவிற்கு அவருக்கு அந்த ஆற்றல், திறமை, அறிவு இருந்தது. சட்டமன்றத்திலே அவருடைய வாதத்தை இப்பொழுதும் நீங்கள் போய் படித்து பார்க்கலாம் நூலகத்திலே. அப்பொழுது எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருந்த விநாயகம் கேட்கிறார், ஏதோ ஒரு பிரச்சனைக்கு அவர் சொல்லுகிறார், அதாவது ஆட்சியினுடைய காலத்தை குறித்து சொல்லுகிறார், அவருடைய ஆயுட்காலத்தை அல்ல, ஆட்சியினுடைய காலத்தை குறித்து விநாயகம் சொல்லுகிற போது your days are numbered என்று சொல்லுகிறார். எந்தவித தயக்கமும் இல்லாமல் எழுந்து சொல்லுகிறார், my steps are measured என்கிறார். நான் அளந்து வைக்கிறேன், என்னுடைய அடியை நான் அளந்து வைக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதைத்தான் இங்கே பாலகங்காதரன் அவர்கள் சொன்னார்கள். நிதானமாக ஆட்சி நடத்தியவர் அவர், அறிவுபூர்வமாக சிந்தித்தவர் அவர்.
இன்னொரு முறை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் பேசிக் கொண்டிருக்கிறார். அண்ணாவுடைய ஆட்சி காலத்திலே உணவுப் பொருட்கள் விலையெல்லாம் குறைந்து வருகிறது என்று சொல்லி பட்டியலிடுகிறார். அரிசி, பருப்பு, எண்ணெய் எல்லாம் சொல்லுகிறார். அப்பொழுது அதே விநாயகம் எழுந்து சொல்லுகிறார் அண்ணாவை பார்த்து, அப்படியானால் புளி விலை குறைந்தது என்று சொன்னால் அதற்கு உங்களுடைய ஆட்சியும் நீங்களும் தான் காரணமா என்று கேட்கிறார். அதற்கு அண்ணா, அதைத்தான் இங்கே பாலகங்கா பேசுகிற போது எனக்கு உதித்தது. அவர் சொல்லுகிறார், இப்பொழுது இருக்கிற முதலமைச்சரோ அல்லது அவங்க முதலமைச்சர் தந்தையா இருந்தால் ஆமாம் என்னுடைய சாதனை தான் என்று பறைசாற்றுவார். ஆனால் அண்ணா சொன்னார், புலி விலை குறைந்தது என்னாலோ என்னுடைய ஆட்சியினுடைய திறமையாலோ அல்ல, புலியினுடைய விளைச்சல், புளிய மரத்தினுடைய விளைச்சலால். அது எப்படி பக்குவமாக சொல்லுகிறார். மற்றவர்களாக இருந்தால் எங்களுடைய சிறப்பான ஆட்சியின் காரணமாகத்தான் புலி விலை குறைந்தது என்று சொல்வார்கள். ஆனால் அவர் அப்படி சொல்லவில்லை. புலி விலை குறைந்ததற்கு காரணம் நானோ என்னுடைய ஆட்சியோ அல்ல, புளிய மரம் காய்ப்பு அதிகமாக இருந்ததால் விலை குறைந்திருக்கிறது என்று சொன்னார். இதுவெல்லாம் ஒரு உதாரணம். பிறகு மக்கள் பிரச்சனைக்கு போனார்கள். அதுபோல நான் கேட்கிறேன், மக்கள் பிரச்சனையில் ஏதாவது அக்கறை எடுத்துக் கொள்கிறீர்களா? இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி ஏதோ கூட்டம் போட்டு ஆட்சியிலே பங்கு, காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்று பெயரளவுக்கு தான் சொல்லுகிறார்களே தவிர நடவடிக்கை அப்படிப்பட்டதாக இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. இன்றைக்கு கேரளாவிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆளுகிறது, காங்கிரஸ் அங்கே எதிர்கட்சி, கூட்டணி தான். INDA கூட்டணியிலே இருவரும் அந்த கூட்டணி தான் இருக்கிறார்கள். ஆனால் CPM அந்த ஆட்சியை எதிர்த்து காங்கிரஸ் போராடி கொண்டிருக்கிறது. இந்த ஹேமா கமிட்டியினுடைய அறிக்கையை வைத்து போராடி கொண்டிருக்கிறார்கள் ஆட்சிக்கு எதிராக. அதே போல ஒடிசாவிலே காங்கிரஸ் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர், அதாவது அமைச்சரவை மது, அதாவது மது கொள்கையை அங்கே, அதாவது கள்ளச்சாராயத்தால் இரண்டே இரண்டு பேர் தான் இறந்தார்கள். 2 பேர் சாவுக்கு ஆட்சி கலைக்கப்பட வேண்டும் அல்லது ஆட்சி ராஜினாமா செய்ய வேண்டும், குறிப்பாக அந்த சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியுடைய எதிர்கட்சி தலைவர் அங்கே போராடுகிறார். ஆனால் நான் கேட்கிறேன், இங்கே செல்வ பெருந்தகை இருக்கிறாரே, ஏதாவது ஒரு போராட்டம், ஒரு எதிர்ப்பு, ஆட்சியாளர்களுடைய இந்த மக்கள் விரோத ஆட்சிக்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நீங்கள் எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறீர்களா? இன்னும் ஒட்டிக்கொண்டுதானே இருக்கிறீர்கள். அப்படி என்ன பசை போட்டு உங்களை ஒட்டிக்கொண்டிருக்கிறார்கள்? அது என்ன பசை என்றே தெரியவில்லை. எத்தனை நாளைக்கு அந்த பசையை போட்டு ஒட்டி கொண்டிருக்க முடியும்? நாளைக்கு தேர்தல் நேரத்திலே மக்கள் விழித்துக் கொண்டால் என்ன செய்ய போகிறீர்கள்?
சிபிஎம் மாநில தலைவர், மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் அவர்கள் சொல்லுகிறார், மேற்கு வங்காளத்திலே ரயில் விபத்து.
இந்த சிறப்பு வாய்ந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற முன்னாள் அமைச்சர் அருமை அண்ணன் செம்மலை அவர்களுக்கும், நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமை அண்ணன் நா. பாலகங்கா அவர்களுக்கும், பகுதி கழகத்துடைய செயலாளர் கே. துரைராஜருக்கும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும் மற்றும் இந்த வட்டக்கழகத்துடைய செயலாளர் அருமை சகோதரர் சுகுமார் அவர்களுக்கும் மற்றும் காவல்துறை நண்பர்களுக்கும் மற்றும் ஒரு ஒலிபெருக்கி அமைத்து கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும், வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய மகளிர் அணி சார்ந்த வீராங்கனைகளுக்கும் நன்றி, நன்றி, நன்றி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.